ஹலோ காய்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட தோட்டம். ஆக்சுவலாக வெளியூர் போனால் அந்த தோட்டத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதனால தான் இந்த மெமரபிள் வீடியோலாம் எடுத்துக்கிறது. எப்போ உள்ளே என்ட்ரானாலும் அந்த மண் வாசனை இருக்குது பாருங்கள், அது ஒரு தனி ஃபீலை கொடுக்கும். வீடு ஓப்பனில் இருக்குது, அப்போ உள்ளே தான் இருக்கணும். எங்கள் அக்கா பையன் என்னை ரொம்ப ஆட்டம் காட்டுறான். இந்த வண்டியை தான் ஃபஸ்ட் ரெடி பண்ணணும். எவ்வளோ தான் ரெடி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் மக்கட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பேர் அங்கே இருக்கான். இங்கே வந்தால் எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு ஃபீல் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த மண் வாசனை ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலாக இந்த குளத்துல நாங்கள் நிறைய உடும்புலாம் அடிச்சிருக்கோம். சின்ன வயசில் இங்கே தான் குளிப்போம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஆனால் இப்போ தண்ணி ரொம்பவே கீழே இறங்குனதுனால எல்லாம் அப்படியே கொஞ்சம் வேலி கட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் க்ரியேட் பண்ணது தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே ஓப்பனாக இருக்கும். அதனால கொஞ்சம் செட் பண்ணி ஒரு நல்ல பசுமையாக வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு புத்து இருந்தது. சாரி, இந்த இடம் இல்லை, இந்த இடத்துல ஒரு குடிசை இருந்துச்சு. அதை எடுத்துட்டோம், நடக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து ஒரு புத்து இருந்தது. அது அப்புறம் அது சரியாயிடுச்சு, அரிச்சிருச்சு கொஞ்ச நாளில். இந்த இடம் வந்து எங்கள் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு பிளேஸ். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கிறப்ப இந்த இடத்துல வந்து நிறையா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். மோட்ரு போட்டாங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இங்கே குளித்து விளையாடுறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எங்கள் லைஃப்பில் ஒரு பார்ட்டுன்னு கூட சொல்லலாம் இந்த இடத்த. ரொம்பவே பிடிச்ச ஒரு இடம் எனக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தண்ணி ஓடும். இந்த வாய்க்காலில் தண்ணி ஓடுறதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சபாடா. ஸோ ஃபுல்லாக பார்த்தா இந்த இடம் அங்கே பருத்தி போட்டிருக்கோம். அப்படியே சுற்றிட்டு வந்தால் இந்த இடம் ரொம்பவே சில்லுன்னு இருக்குது எப்போவுமே. ஹாய் சொல்லு. இந்தடி ஓய், இங்கே உன் பிள்ளைங்களாம் எங்கே? ம் இந்த நாய் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு குட்டி போட்டுச்சு, அடுத்து ஒரு அஞ்சு குட்டி போட்டுச்சு. இப்போ அஞ்சும் அஞ்சு வீட்டுக்கு போயிடுச்சு இந்த நாய். இது ரெண்டும் எப்பயும் ஒன்றா சுற்றிட்டு இருக்கும்.
அப்படியே இந்த பக்கம் வந்தால் இங்கே நாங்கள் இப்போ மிளகா போட்டிருக்கோம். அக்கா தான் அங்கே இருக்கேடா லாங்கில். ஆ
கேட்கறது
போய் கூட்டி வா.
யாரு யாரு?
இதே
ஐயோ,
என்னடா சொல்கிற?
சத்தமா சொல்கிறேன், சத்தம்.
ஐயோ எறும்பு. தென்னை அப்படியே வாழை உள்ளே வாழை போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். ஃபுல்லாக மிளகாயும் துவரையும் போட்டிருக்காங்க. தென்னை சீதா மரம்னு நினைக்கிறேன். அக்கா வராங்களா? வரட்டும் வரட்டும். இது நெல்லிக்காய் மரம். இது பாக்கு இலை மரம். இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நாங்கள் வந்து விவசாயம் ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது சாப்பாடு கொண்டு வந்தாங்கன்னா நாங்கள் தட்டுலாம் யூஸ் பண்ண மாட்டோம். எல்லாமே இந்த பாக்குத்தட்டு மரம் தான். சரி சாரி, இந்த பாக்கு இலை தான். இதுதான் எங்களுக்கு வந்து இலையே. எங்களுக்கு இந்த இலை தான். சாரி, ஆமாம், நாங்கள் சாப்பிட்ற இலைக்கு இதுதான் யூஸ் பண்ணுவோமே. இங்கே தட்டுலாம் கிடையாது, எல்லாம் இந்த இலை தான். இந்த பூவுக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இதை யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மரம். இந்த மரம் பற்றி சொல்லணும்னா இது வந்து நாங்கள் இதில் சேலை கட்டி ஊஞ்சலாக செஞ்சு விளையாடுவோம் இந்த இடத்துல. பசங்களுக்கு லீவுன்னு வந்தால் இதுதான் எங்களுக்கு வேலையே. இந்த மரமும் அதே மாதிரி தான். இதில் வந்து சேலையை கட்டி ஒரு ஊஞ்சல் மாதிரி பண்ணி அதில் விளையாடிட்டுருப்போம் நாள் ஃபுல்லாக. இப்போ எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இங்கே கடலில் விவசாயம் பண்ணியிருக்கோம். இது அஸ் யூஸ்வல் அந்த தண்ணி வர்றதுக்கான வாய்க்கால் செட்டப்பு. அந்த லாங்கில் தெரியுது இல்லையா, அது எல்லாமே வந்து பருத்தி தான். இப்போ அதுக்கு சீசன் முடிஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் இப்போல்லாம் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் டூ டேஸில் அதெல்லாம் வேலை முடிஞ்சிடும்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே போகணுன்னு பார்த்தா ரொம்ப வெயில், அதனால் இப்போ நான் போக முடியல. அடுத்த டைம் போகிறப்ப நான் உங்களுக்கு விஷுவலாக காட்டுறேன். இது வந்து லோகேஷு, நான் போன வீட்டில் சொல்லியிருப்பேன் என்னோடய மருமகன் வந்தான் அப்படின்ட்டு. இந்த சினாரிஸ் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சில்லுன்னு இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. பா.